பேர் வந்து இளங்கோவன். என்ன இது இந்த ஏரியாவில் வந்து கம்பர் நகரில் வந்து என்ன சென்னை எண்பத்தி ரெண்டு கம்பர் நகரில் இந்த அம்மா வந்து இந்த இடத்துல வந்து இருபத்தஞ்சி வருஷமாக வந்து இந்த அம்மா இங்கே அருள் பாலிச்சிக்கிட்டு வரா மக்களுக்காக. எல்லா மக்களும் இங்கே வந்து நல்ல ஒரு பலன் அடைகிறாங்க. இந்த மக்களை கட்டி காப்பாற்றுற அங்காள பரமேஸ்வரி மசான கொள்ளை நல்லா விசேஷமாக பண்ணுவோம். முனீஸ்வரர் இருக்கார். நல்லா பூஜைகள் நல்லா விம விமர்சனமாக நடக்கும் அவருக்கு. அமாவாசை உஞ்சல் சேவை நடக்கும் இந்த இடத்துல. அடுத்தது வந்துட்டு வளைகாப்பு நடக்கும். ஆடி மாதம் கூழ் ஊற்றுற திருவிழா நடக்கும். குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு குழந்தை வர அந்த அம்மா கண்டிப்பாக யார் வந்தாலும் அந்த பலனை அவ தரா. எல்லோரும் நம்பி இங்கே வராங்க. கண்டிப்பாக எல்லோரும் வந்து நல்லா இருப்பாங்க. எல்லாத்துக்கும் மாங்கல்ய இது கூட கல்யாணம் ஆகலைனாக்கா வந்தாங்கன்னா கல்யாணத்துக்கு ஒரு நல்ல வழி வகுத்து தரா அம்மா. எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்து இந்த ஏரியாவில் இருந்து எல்லா மக்களுக்கும் நல்லதை நன்மையை செய்கிறா அங்காள பரமேஸ்வரி. அவளை நம்பி எல்லா ஜனங்களும் வராங்க. நல்லது நடக்குது இங்கே வந்தால். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மாலதி. நான் ஜிகேஎம் காலனி முப்பத்தி ஒன்பது தெருலேருந்து வரேன். இந்த கம்பர் நகர் ஒன்றா தெருவில் ஸ்ரீதேவி அங்காள பரமேஸ்வரி அம்மன் இருக்காங்க. இவங்க வந்து எல்லாருக்கும் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா இருக்காங்க. சின்ன கோவிலாக இருந்தாலும் எல்லாருக்கும் நல்ல பலன்களை தராங்க. அவங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரன் பாக்கியமும், அதுக்கப்புறமா படிப்பு, குழந்தைங்க படிப்புக்காக வந்து வேண்டிட்டு போகிறாங்க. கல்யாணம் ஆகாதவங்க, ஆடி மாத திருவிழா எல்லாமே நல்லபடியாக நடத்துகிறாங்க. இந்த கோ- இந்த கோவில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இது வந்து இருபத்தி நாலாவது வருஷமாக இந்த மயான கொள்ளை நடத்துகிறாங்க. ரொம்ப மக மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நன்றி, வணக்கம்.